Semmozhi Nambi டிவியின் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நாங்கள் எங்களுடைய Semmozhi Nambi Tv YouTube சேனலை ஆரம்பித்து மூன்று மாதங்கள் நிறைவடைந்து விட்டன. எங்களுக்கு நீங்கள் பெரும் ஆதரவு கொடுத்து நேயர்கள் உங்களுடைய வரவேற்பு அருமையாக அமைந்திருக்கிறது. செம்மொழி டிவியை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ண நேயர்களுக்கும் இதை பார்த்து உண்மையான அரசியல் நிலவரங்களை புரிந்து கொள்ளுகின்ற அருமை நேயர்களுக்கும் நண்பர்களுக்கும் செம்மொழி நம்பி டிவியில் டிவியின் சார்பிலே அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய பதிவுகள் நேரடியாக உங்களுக்கு வருவதற்காக நீங்கள் உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய சொந்தங்கள் எல்லோரிடமும் சொல்லி செம்மொழி டிவி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் செய்தால் நாங்கள் போடுகின்ற அத்தனையும் உங்களுக்கு நேரடியாக வரும். எனவே எப்போதும் உங்களுடைய நல்ல ஆதரவை தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஆளுங்கட்சியில் இருக்கின்ற காரணத்தினால் இன்றைக்கு தேவையற்ற விமர்சனங்களை சிலர் செய்து வருகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் திராவிட முன்னேற்றக் கழகம் பதில் தர முடியாது. காரணம், நேற்று பெய்த மழையிலே இன்னைக்கு பூத்த காளான்கள் தகர டப்பாவை தட்டினால் அதிகமாக தான் சத்தம் கேட்கும். இப்படி தகர டப்பாவாக இன்றைக்கு சத்தம் போட்டுக் கொண்டிருக்கின்ற சீமான், அதற்கு அப்புறம் இருப்பவர்கள் எல்லாம் இன்றைக்கு சொல்ல வேண்டும் என்றால் வரிசையாக சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனால் சீமானை பற்றி மட்டும் நான் பேச விரும்புகிறேன். நான் ஒரு பதிவு போட்டேன். அந்த பதிவை தாங்குகின்ற மனசு வலிமை இல்லாத காரணத்தினால் அந்த சீமான் கட்சியை சேர்ந்தவர்கள், சீமான் கட்சியை சேர்ந்தவர்கள் என்று கூட நான் சொல்ல முடியாது, அவர்கள் உண்மையிலே அரசியல்வாதியாராகவும் அவர்கள் உண்மையே தமிழ் பற்றாளராகவும் இருந்தால் அசிங்கமான வார்த்தைகளெல்லாம் போட்டு விமர்சனம் செய்கிறார்கள் என்று சொன்னால் மிகவும் கேவலமானவர்கள். உண்மையிலே தமிழ் மீது அக்கறை இருப்பவர்கள் தமிழுக்காக தொண்டு செய்த திராவிட முன்னேற்றக் கழகத்தையும் அதனுடைய தலைவரையும் யாரும் தவறாக பேச மாட்டார்கள். ஒரு தலைவர், ஒரு தமிழர் தலைவர், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த நாட்டிற்கு செய்திருக்கின்ற தொண்டுகள் நாம் நினைத்து பார்த்தால் கூட யாராலும் முடியாது. அந்த அளவுக்கு இந்த நாட்டிற்காக தொண்டு செய்திருக்கிறார். விழிப்பு இல்லாமல் இருந்த தமிழகத்தை, விழிப்பற்றிருந்த தமிழகத்தை வீ நரம்புகள், வீணையின் நரம்புகள் மீட்டப்படாமல் இருந்த தமிழகத்தை இன்றைக்கு மீட்டெடுத்து தமிழகத்தை ஒரு இனிய சொர்க்கபூகமாக மாற்றியிருக்கிறது என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய ஆட்சிதான், மறக்க முடியாது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் இந்த இயக்கத்தை ஆரம்பிக்கின்ற பொழுது இந்த இயக்கம் மாட மாளிகையிலே இருப்பவர்களுக்காக இல்லை, சாதாரணமானவர்களுக்காக, அன்றாடம் காட்சிகளுக்காக, மூட்டை சுமப்பவர்களுக்காக, டீ கடையிலே வேலை செய்பவர்களை மேயராக மாற்றி காட்டினார். சாதாரணமாக கூலி தொழிலாளியாக இருப்பவர்களை சட்டமன்ற உறுப்பினராக காட்டினார். சைக்கிள் ரிக்ஷாவுக்கு ஓட்டுபவர்களை பாராளுமன்ற உறுப்பினராக காட்டினார். இப்படி சமுதாயத்தை சாதாரணமாக இருந்தவர்களெல்லாம் இன்றைக்கு மிகப்பெரிய பொறுப்புக்கு அந்தஸ்துக்கு தமிழர்கள் வந்தார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம். அதை மறந்துவிடக்கூடாது. ஆனால் இப்படிப்பட்டவர்கள் இந்த இயக்கம் இருந்ததால்தான் அவருடைய மாமனாரே காளிமுத்து கூட இந்த நாட்டிற்கு தெரியப்படுத்தப்பட்டார். அப்படிப்பட்ட இயக்கத்தை தரைக்குறவாக விமர்சனம் செய்வதற்கு சீமானுக்கு எப்படிதான் மனசு வருகிறது? அவர் பேசுவதை பார்த்தால் என்னவோ பெரிய, அவர் கத்துவதை பார்த்தால் தகர டப்பா சத்தமாகத்தான் இருக்கும், ஆனால் அது உள்ளே ஒன்றும் இருக்காது. அதே போல லப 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 என்று கத்துவது யார் அவன், எப்படி அப்படி இப்படி, ஒருத்தருக்கு கூட மரியாதை இல்லாத பேசுகிற சீமானே, உன்னை மரியாதை இல்லாமல் பேசுவதற்கு எவ்வளவு நேரம் ஆகிவிடும். மரியாதை கொடுக்க வேண்டும் அரசியலிலே. முதலிலே மரியாதை கொடுப்பதற்கு தெரிந்து கொள்ளுங்கள். என்னவோ நீ மட்டும்தான் என்னவோ தமிழ மாதிரி, நாங்களாம் நான் இங்கிலீஷ்காரனா, நாங்களாம் நெதர்லாந்துக்காரனா, நாங்களாம் நான் ரஷ்யாக்காரனா, நாங்கள் என்ன அமெரிக்காக்காரனா, இன்னும் நீ மட்டும்தான் நான் பச்சை தமிழை மாதிரி பேசுறிய. அந்த காலத்தில் நாம் தமிழருக்குன்னு ஆதித்தனார் வச்சிருந்தார், சி ஆதித்தனார். இப்படி தான் அவர் வந்து இருந்தார். அவர் அப்பப்போ மீட்டிங் போடுவாங்க. மீட்டிங் போனால் அவங்க சொந்த பந்தம் தான் வரும். சொந்த பந்தம் மீட்டிங்கில் உட்காந்துட்டு உடனே போர் அடிச்சதுன்னா உடனே ஒரு டான்ஸ் டான்ஸுன்னு வரும். உடனே ஒரு டான்ஸ் ஆடுவாங்க. அப்புறம் மறுபடியும் பேசுவாங்க, என் மாமன் அவர்களே, என் மைத்துனர் அவர்களே, என் அண்ணன் அவர்களே, பங்காளி அவர்களே, இப்படி தான் பேசுவாங்க நாம் தமிழர் கட்சியில். அதுக்கு அதே நாம் தமிழர் கட்சியை நீ இன்னைக்கு வச்சுட்டு இருக்க. அதே சி ஆதித்தனார் அவருக்கு பொலிட்டிக்கல்ல ஒரு மரியாதை கொடுத்து சி ஆதித்தனார் அவர்களை ஒரு அமைச்சராக்கிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தான், மறந்துவிட வேண்டாம். சி ஆதித்தனார் கடைசியிலே திமுகவுடன் தான் சேர்ந்தார். திமுகவுடன் சேர்ந்ததனால் பேரறிஞர் அண்ணா அவரை சபாநாயகராக்கினார். நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்கள் அவரை அமைச்சராகினார், கூட்டுறவுத்துறை அமைச்சராக. அப்படிப்பட்ட சி பி ஆதித்தனார் ஆரம்பித்த இயக்கத்தை, நாம் தமிழர் இயக்கத்தை இன்றைக்கு நீங்கள் வைத்துக் கொண்டிருக்கிற நாம் தமிழர் கட்சி என்று இருக்கட்டும், நல்லதுதான். ஆனால் மரியாதை என்பதை தெரியாமல் வைத்துக் கொண்டிருக்கிறீர்களே, மரியாதை என்பதே தெரியாத உங்களுக்கு விலை கொடுத்து வாங்க வேண்டுமா?
அனாவசியமாக அவன் என்ன இவன் என்ன அவன் என்ன அந்த கட்சிக்காரன் திராவிட கட்சிக்காரன் அப்படி இப்படி பேசுறியே, இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம்? நீ எதுக்காக பேசுற? இப்படி வேகமாக பேசினா அவாலா பணம் வரும்னு தானே பேசுகிற. வெளிநாட்டில் இருக்கிற தமிழர்களை ஏமாற்றி காசு வாங்கலாம் தானே பேசுகிற. இங்கே அது எப்படி எப்படியோ பண்ணுற. நல்லபடியா இரு. நீங்கள் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே உங்ககிட்ட ஒரே ஒரு மோட்டார் சைக்கிள் கூட கிடையாது தெரியும். ஆனால் அப்பப்போ போய் கதை சொல்லிக்கிட்டு இருப்பேன் எல்லார்கிட்டையும் சினிமா படம் எடுக்கிறதுக்காக. அந்த நிலைமையில தான் நீ ஆர ஆரம்பித்த உன்னுடைய வாழ்க்கையை. ஆனால் இன்றைக்கு உனக்கு இந்த அளவுக்கு மரியாதை இல்லாமல் பேசுறதுனால என்ன வருமானம் வருகிறது, எப்படியெல்லாம் நீங்கள் டெவலப் ஆகிறீர்கள் என்பதை நீங்கள் இது நன்றது என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். இது நல்லதே இல்லை. காலங்கள் ஒரே மாதிரியாக சென்று விடாது. நீங்கள் நிச்சயமாக சொல்லுகிறேன், தமிழகத்திலே ஆட்சிக்கு வரவே முடியாது. காரணம், கோணல் புத்திக்காரனுக்கு ஆட்சி என்பதெல்லாம் கிடைக்காது என்பது கடந்த கால வரலாறுகள். எத்தனையோ பேர் உங்கள் மாதிரி அனாவசியமாக பேசிவிட்டு ஒன்றுமே இல்லாத போய்விட்டார்கள். அந்த நிலைக்கு நீங்கள் போகக்கூடாது. ஏதோ உங்களுடைய தம்பிமார்கள் தமிழ் என்ற உணர்விலே, தமிழன் என்ற உணர்விலே, தமிழன் என்கின்ற கருத்தியலின் காரணமாக உங்கள் மீது பற்றுதலுடன் இருக்கிறார்கள் சிலர். ஆனால் எந்த ஊரிலும் கிளை கழகம் கிடையாது உங்களுக்கு. பட்டி தொட்டி எங்கும் பஸ்ஸே போகாத இடத்தில் கூட கிளைக்கழகம் இருக்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். மலை மோடுகளிலே திராவிட முன்னேற்ற கழக கிளை இருக்கிறது, காடுகளிலே இருக்கிறது தமிழ்நாட்டிலே. இப்படி படிப்படியாக வளர்ந்திருக்கும் திமுக உங்களுக்கு ஒன்றுமே இல்லை. இப்படியெல்லாம் பேசக்கூடாது. ஒருவரை, ஒரு முக்கியஸ்தரை அசிங்க அசிங்கமாக பேசினால்தான் நாம் பெரியாள் என்று நினைப்பார்கள், வஸ்தாது என்று நினைப்பார்கள் என்று தவறான கணக்கு போட்டிருக்கிறீர்கள். வேண்டாம், ஒழுக்கக்கேடாக நடந்து கொள்ளாதீர்கள். நீங்கள் நல்லவற்றை சிந்தியுங்கள், நல்ல விதமாக நடங்கள். உங்களுக்கு அன்பான வேண்டுகோளாக வைக்கிறேன், நீங்கள் உண்மையான அரசியல்வாதியாக வாருங்கள். நீங்கள் இதை போலெல்லாம் அடுத்தவர்களை ஏசுவதும் பேசுவதும், நான் தான் அவர் எங்கள் தாத்தன், அவர் எங்கள் பாட்டன், அவர் முப்பாட்டன், அதெல்லாம் எங்களுக்கெல்லாம் யாரியா? அதே தான். நாங்களாம் யார்? தமிழன் தானே. நீ தமிழன்னா எங்கே முட்டை? நான் தமிழ் ரத்தமாக ஓடலை, என்ன ரத்தம் ஓடுது எங்களுக்கு? வெள்ளைக்கார ரத்தமாக ஓடுது. அப்படிலாம் பேசாத. நாம் எல்லோரும் தமிழர்கள் தான். தமிழ்நாடு நல்லா இருக்க வேண்டும், தமிழர்கள் நல்லா இருக்க வேண்டும் என்று பாடுபட சந்தோஷம். திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் என்ன பண்ணுது? தமிழருக்காக தானே ஆட்சி செய்யுது, தமிழ்நாட்டு மக்களுக்காக தானே இவ்வளோ வாய்ப்பு கொடுக்குது. இன்றைக்கு தமிழ்நாடு எந்த அளவுக்கு போற்றப்படுகிறது உலக அரங்கிலே, தமிழ்நாட்டிற்கு எவ்வளவு பெரிய வசதி வாய்ப்புகள் இன்றைக்கு கிடைத்திருக்கிறது. இந்திய துணைக்கண்டத்திலே இரண்டாவது மாநிலமாக மகாராஷ்டிரத்துக்கு அடுத்தது தமிழ்நாடு என்று ஒரு வளமான மாநிலமாக இருக்கிறது. தமிழ்நாட்டிலே படித்தவர்களெல்லாம் இன்றைக்கு வெளிநாட்டிலே வேலைக்கு சென்றிருக்கிறார்கள். இன்றைக்கு எந்த துறையை நீங்கள் எடுத்தாலும் சொல்லி சரி, விமானத்துறையாக இருந்தாலும் சரி, ராக்கெட் துறையாக இருந்தாலும் சரி, கப்பல் துறையாக இருந்தாலும் சரி, வேற ஐடி பார்க் துறையாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட துறையாக இருந்தாலும் இன்றைக்கு தமிழர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கல்விக் கொள்கை என்பதை மறந்துவிட வேண்டாம். இப்படியெல்லாம் உழைத்த இயக்கம் எவ்வளவு சிறைச்சாலைக்கு சென்றிருக்கிறார்கள், எவ்வளவு அடிதடி வாங்கியிருக்கிறார்கள், எவ்வளவு அவதிப்பட்டிருக்கிறார்கள். தங்களுடைய பிள்ளை குட்டிகளை எல்லாம் துளைத்து விட்டு அவர்கள் இயக்கத்திற்காக பாடுபட்டவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்கள். அதையெல்லாம் மறந்து விடாதீர்கள். சும்மா காட்டிய வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி அப்படி பேசுவதனால் உனக்கு வளர்ச்சி இல்லை, அசிங்கமாகத்தான் இருக்கும். நரகள் நடை, நாராட்ச புத்தி, இதை மாற்றிக்கொள்ளுங்கள். பா பார்க்கும்போதே ஒரு அருவருப்பு வரக்கூடாது. ஆகவே நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். நீங்களும் ஒரு கட்சிக்கு வாங்க, நீங்கள் கட்சி நடத்துங்க, தமிழனுக்காக நீங்கள் பாடுபடுங்க, நாங்கள் வேணான்னு சொல்ல. ஆனால் தமிழன் கண்ணையே குத்தாதையா, வேண்டாம் சீமான், தயவு செய்து சொல்கிறேன். உன்னுடைய கட்சியிலேருந்து அதனால தான் ஒரு ஒருத்தராக ஒரு ஒருத்தராக உன்னுடைய உண்மை முகை தெரிந்த பிறகு போய்கிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் நிலைத்து நீடித்த கட்சியாக இருக்க முடியாது. எதை கால ஓட்டம் ஓட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. நல்லபடியாக இருங்க என்று உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து நீங்கள் நல்லபடியாக வாருங்கள், நல்லபடியாக கட்சி நடத்துங்கள். அடுத்தவர்கள் திட்டாதீர்கள், கேவலமாக பேசாதீர்கள். நீங்கள் இன்னும் பெரிய வளர்ச்சிக்கு வரல, நீங்கள் சாதாரண இருக்கீங்க. முதல் படிக்கட்டிலே தான் நிற்கிறீங்க, முதல் படிக்கட்டில் கால் வச்சுருக்கிறீங்க, இன்னும் அந்த படி கூட நீங்கள் ஏறலை. தயவு செய்து யாரும் திட்டாதீங்க, நல்ல விதமாக அரசியல் பண்ணுங்க, எல்லோருக்கும் அன்பாக இருங்க, அதுதான் நல்லது. மிஸ்டர் சீமான், தயவு செய்து நான் சொல்வதை புரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மறந்து விடாமல் செம்மொழி நம்பி டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.